பகுதி 5. நேற்றைய நாளின் தொடர்ச்சியாக ஏவாளை எப்படியெல்லாம் சாத்தான் ஏமாற்றினான் என்று நாம் பார்த்து வருகிறோம். முதலில் பொய் சொல்லுகிறான். இரண்டாவது, ஏவாளின் இருதயத்தில் சந்தேகத்தை எழுப்புகிறான். மூன்றாவதாக, கர்த்தர் மீது ஏவாள் வைத்த நம்பிக்கையை இழக்கச் செய்கிறான். சாத்தான் ஏவாளிடத்துல, நீ இதை புசிக்கும் நாளிலே உன் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்று சொல்லி அப்படியாய் ஒரு சந்தேகத்தை கிளப்பியது ஏவாளின் இருதயத்தில். சாத்தானினுடைய முக்கியமான வேலை என்ன தெரியுமா? கர்த்தர் நமக்கு ஒன்றை வாக்குத்தத்தமாகவோ கட்டளையாகவோ கொடுக்கும் பொழுது அதை குறித்து நம்பிக்கை இழக்க வைப்பது அல்லது கட்டளையை மீற வைப்பது அவனுடைய தந்திர செயலில் ஒன்றாக இருக்கிறது. நீ பிரேயர் ரெக்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ நாளாக காத்துட்டு இருக்க, இன்னுமா தேவன் தருவார்னு நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவிசுவாசத்தை நம் இருதயத்தில் விதைத்து நம்பிக்கையை இழக்க வைக்கிறது இல்லையா, அது சாத்தானுடைய செயல்தான். நம்மளை நம்பிக்கை இழக்க வைப்பது மட்டுமல்ல, நம் இருதயத்துல முரண்பாட்டை விதைப்பதும் சாத்தானுடைய செயல்தான். அந்த முரண்பாட்டை ஏவாளின் இருதயத்தில் விதைத்ததுனால தான் அவள் ஏமாந்து போகிறாள். என் அன்பிற்குரியவர்களே, எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடினால மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் மோசேக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். மிரியாமும் ஆரோனும் கர்த்தருடைய பிள்ளைங்க தான். ஆனா அவர்களுடைய இருதயத்தில் இப்படியான முரண்பாடான சிந்தனையை விதைத்தது சாத்தான். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று சாத்தான் இருதயத்துல பொய் சொல்லி திரிந்தான். நம்ம கிட்ட கூட சாத்தான் இப்படி சொல்லுவான், நீங்க என்ன அவங்களுக்கு குறைஞ்சவங்களா இவங்களுக்கு குறைஞ்சவங்களா என்று சொல்லி நம் இருதயத்துல முரண்பாட்டை விதைத்து பெருமையை உண்டு பண்ணி பிறகு நம்மை வீழ்த்துவான். இப்படி தாங்க ஏமாந்து ஏவாளும் வீழ்த்தப்பட்டாள். ஏவாளுக்கு தான் நன்மை செய்ய வந்தது போல் நாடகமாடி ஏவாளை ஏமாற்றினான். இன்றைக்கும் அநேகருடைய இருதயத்துல ஓரின சேர்க்கை, கருக்கலைப்பு, திருமணத்திற்கு முன் கூடி வாழ்வது, இது போன்ற பாவங்கள் எல்லாம் சரியானது என்று சொல்லி நம்ப வைத்து கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்ய தூண்டி கொண்டிருக்கிறான். கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகளே, ஏவாளை போல வீழ்ந்து விடாதபடி, ஏமாந்து விடாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். ஏவாளின் கீழ்ப்படியாமையினால் உலகத்தில் நுழைந்த பாவங்களும் சாபங்களும் நாளை பார்க்கலாம்.